தமிழ் திரை உலகத்தில் தவிர்க்க முடியாத நடிகர்கள் அப்படின்னா ஹீரோக்களை தாண்டி நான் சொல்றது நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள். அவர்கள் வந்து காமெடியானா பண்ணியிருப்பார், வில்லனா பண்ணியிருப்பார். அவர்கிட்ட என்னன்னா யதார்த்தமா எல்லா கருத்தையும் சொல்லியிருப்பார். மிக முக்கியமாக அவர் வந்து ஆன்மீகம் பேசினாரு இல்லைன்றதை தாண்டி அரசியல் பேசினார். அந்த அரசியல் களத்தை பற்றி எல்லா விவரத்தையும் சொன்னாரு. அது அந்த காலகட்டத்துக்கு பொருந்துற மாதிரி மட்டும் இல்லை, அது அப்பதான் பேசப்பட்டது இல்லை. ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இந்த காலகட்டத்துக்கும் செட்டாகக்கூடிய அளவுக்கு பேசினவர் எம் ஆர் ராதா அவர்கள். அவருடைய அந்த அரசியல் பார்வை, அரசியல் பேச்சு, அரசியல் வசனங்கள் எந்த காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இருந்தது. அது அவருடைய பாணியாக இருந்தது. அவருடைய பாணியை இதுவரை யாருமே டச் பண்ணல அப்படின்னா அது அவருக்கான ஒரு பாணி. அந்த காலத்து நகைச்சுவை நடிகர்களும் வில்லன் நடிகர்களும் எல்லாருமே தனக்கென்று ஒரு சில பாணி இருக்கும். அசோகன் சார் வந்து ஹீரோவா நடிச்சாரு, வில்லனா நடிச்சாரு, காமெடியனா பண்ணியிருந்தாரு. அவருக்கென்று ஒரு பாணி இருந்தது. என்எஸ்கே அவர்கள், கலைவாணர் அவர்களுடைய ஜோனர் எடுத்தீங்கன்னா அடித்தட்டு மக்களும் நடுத்தர மக்களும் யதார்த்தமான விஷயங்களை ரொம்ப தெளிவா சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு மாற்று சிந்தனையோடு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருடைய நகைச்சுவை அந்த காலகட்டத்துக்கும் இல்லாமல் சிந்திக்கும் அளவுக்கு இன்னைக்கு யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நிறைய விஷயங்களை சினிமா மூலியமா மக்களுக்கு புகுத்தியவர் என்எஸ்கே கலைவாணர் அவர்கள். அவருடைய பங்கும் மிகப்பெரிய பங்கு. இல்லாம மற்றவங்க வந்து நகைச்சுவையில தனக்கென்று ஒரு பாணி கொண்டு வந்திருப்பாங்க. அதுல வந்து நாகேஷ் சாருடைய நடிப்பு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். காரணம் என்னன்னா வெறும் நடிப்பாக மட்டும் இல்லாமல் body language, face reaction, dialogue மாடுலேஷனும் அவர் பண்ணியிருப்பார். திருவிளையாடல அந்த தருமி கேரக்டர் இன்னி வரைக்கும் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கும். அவர் வந்து டான்சரும் கூட. அவர் வெறும் ஆக்டரா இல்லாம ஒரு காமெடியனா இல்லாம டான்சராகவும் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் ஹீரோவாகவும் பண்ணியிருக்காரு. அந்த ஹீரோ கேரக்டர்ல கூட அவர் நம்மளை அழ வச்சிருப்பார். இந்த நீர்க்குமிழின்னு நினைக்கிற அந்த படத்துல நம்மளை அழ வச்சிருப்பார். ஸோ அவருக்கென்று ஒரு தனி பாணி அப்படின்னு. சுருளிராஜன் அவர்களும் ஒரு தனக்கென்று ஒரு பாணி வச்சிருப்பார். அவர் எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுற மாதிரி இருக்கும். அது அவரை மாதிரி நம்ம பேச முடியாது. இருந்தாலும் அவர் பேசுகின்றது என்ன, நான் நான் பாட்டு போயிட்டு இருந்தேன் இவன் கூப்பிட்டு சொன்னான் அப்படின்ற மாதிரி அவருடைய பாணின்னு ஒன்று இருந்தது. தேங்காய் சீனிவாசன் சாருக்கு இதே மாதிரி தான் அவரு பேசுகிற ஸ்லாங்கு. இந்த சாமியார்ல சென்னை லோக்கல் தமிழ் கலந்து பேசிப்பாரு. ஓ பத்துல ஒரு சொல்லு அப்படின்னுவாரு, ஒன்பதே அப்படின்னுவாங்க. உடனே சொல்லுவாங்க பூல ஒரு ஒரு பூ சொல்லு, வேப்பம்பூ கசப்பு அப்படின்னுவாரு. வேப்பம்புன்னு உடனே சாமியார் கசப்புன்னு சொல்லிட்டாரு, என்ன மகுத்துவம் என்ன மகுத்துவம்னு சுருளிராஜன் சார் அதை காம்பினேஷன் பண்ணியிருப்பார். இந்த படத்துல வி கே ராமசாமி சாருக்குன்னு அவருக்கும் ஒரு பாணி இருக்கு. அவரும் அந்த நகைச்சுவை படத்துல இருக்கும்போது அந்த படத்தினுடைய காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாருமே பண்ணியிருப்பாங்க. ஸ்ரீகாந்த் சார், முத்துராமன் சார்லாம் ஹீரோவா பண்ணவங்க. அந்த படத்துல அவங்களும் காமெடியா பண்ணியிருப்பாங்க. இப்படி பல ஜாம்பவான்கள். அப்புறம் டணால் தங்கவேலு ஐயா அவர்கள் வந்து நெகட்டிவா பேச மாட்டாரு அப்படின்றது அவருக்கான ஒரு பிளஸ்ஸான பாயிண்டா இருக்கலாம். அவருடைய விஷயங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா டைலாக் படி ஒருத்தரை ஏமாத்திட்டாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், திட்டுவோம் இல்லையா? அந்த திட்டுறதையே பாசிட்டிவா தான் திட்டுவேன்னு சொல்லுவாராம். நல்லாரு போடா நல்லாரு. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நாசமா போ ஏமாத்திட்டு போறிய அப்படின்னு திட்டுவோம்ல. அவர் அந்த டைலாக்கை கூட மாத்தி நல்லாரு அப்படின்னு வரான். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் பேசக்கூடிய இவர். அவருடைய நகைச்சுவை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பாடி லாங்குவேஜோட டைலாக் மாதிரி, ஆ பேருனா மோகினி, மோகினியா அப்படின்னு கேட்பாரு. நான் தான் பைரவர் கதாசிரியர், ஒரே மாலை மரியாதை அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப யதார்த்தமா பண்ண அவருக்கென்று ஒரு தனி பாணி. சந்திரபாபு ஐயா அவர்கள் வந்து ஒரு பாடகரா, நடிகரா, தயாரிப்பாளரா, இயக்குனரா, இப்படி பன்முகை த தன்மை கொண்டவர். ஆனா நமக்கு நகைச்சுவையாளரா தெரியும். பிறந்தாலும் ஆம்பளையா பிறக்க கூடாது ஐயா, பிறந்து விட்டா பொம்பளைய நினைக்க கூடாது அப்படின்னு வரல. அந்த சாங்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும். புத்தியுள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. இந்த பாட்டும் அவரது அந்த குரல் வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். ஒரு நகைச்சுவையாளர் ஒரு பாட்டு பாடி அதை தத்துவ பாடலாக பாடி நம்மளை கேட்க வச்சார். சென்னை தமிழ் லோக்கல் தமிழ்ல வந்து பேசக்கூடியவர் அவர். ஒரு அவருக்கு அடிச்சிக்க முடியாத அளவுக்கு பேசியிருப்பாரு. ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா சென்னை தமிழ் பாடுறது, நடிக்கிறது, இப்படி பல விஷயங்கள் பண்ணவர் வந்து சந்திரபாபு ஐயா அவர்கள். அவர்களுக்கென்று ஒரு பாணி இன்று வரை அவரும் திரையுலகத்தில் மறக்க முடியாத நபர்களில் ஒருவராக இருக்காரு. இந்த வரிசையில நிறைய நடிகர்கள் இருக்காங்க. பாலையா அவர்களும் அதே போலதான். தொத்தோ தொத்தோ நாளை நம்முடன் போட்டிட்டு பாட போறது யார்? யாரும் பச்சைறாங்க, என்ன புச்சிடுறாங்க என்ன சொல்கிறாய்? நான் திருச்சி சொல்றேங்க. சரி சொல். பச்சிரும் இல்லை புச்சிரும் இல்லை பானை பச்சிரும் யாரவன் கோயில பஜனை பாடகிறான். வேதனை வேதனை, நல்ல ஆஸ்தான விஸ்வான் கிடைக்கவில்லையா, என்னடா இது இந்த மதனைக்கு வந்த சோதனை. அவருக்குன்னு ஒரு பாணி வச்சிருப்பார். அப்படி ஒரு விஷயங்கள் செய்யக்கூடியதுல பாலையா அவர்களுக்கு ஒரு தனித்துவம் அந்த கால நடிகர்களில் அவருக்குன்னு ஒண்ணு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வி கே ராமசாமி ஐயா அவர்கள், அவர் வந்து அந்த காலகட்டம் இல்லாமல் இந்த காலகட்டத்துக்கு உள்ள மக்கள்கிட்டையும் இணைஞ்சிருந்த ஒரு மனிதர் தான் வி கே ராமசாமி ராமசாமி ஐயா அவர்கள். அவரும் யதார்த்தமாக ஒரு நடிப்பு மாதிரியே இருக்காது, அப்பா டே போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யதார்த்தமா பேசியிருப்பாரு. இன்னொருத்தர் அரசியல்ல மட்டுமே வேற பாணியில பேசின ஒரு நடிகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம்னா யாராலையும் மறுக்க முடியாத மறக்க முடியாதவர் சோ ராமசாமி அவர்கள். அவரை வந்து இன்னைக்கு கூட எனக்கு தெரிஞ்சு அந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டம் வரைக்கும் அரசியல்ல ஈடுபட்டு அரசியலை நேரடியாக சொல்லி அவருடைய பத்திரிகையான துக்ளக் பத்திரிகையில கூட அவருடைய பதில் அப்படித்தான் இருக்கும். அவ்வளவு ஒரு ஆஹ் அரசியல் பார்வையோடு தெளிவாக சொன்னவர் ஆஹ் சோ அவர்கள். அவர்கள் ரொம்ப தைரியமா அடிச்சு சொல்லுவார். அது எந்த கட்சியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அப்படி பேசக்கூடிய நபர்களில் அவரை அடிக்க இன்னி வரைக்கும் ஆளே இல்லைன்னு சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப துணிச்சலா அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க அவங்க, அரசியல் வருவதற்கு எனக்கு என்ன தகுதி வேணும் ஒருத்தர் கேட்கிற கேள்வி. அதுக்கு இவர் சொல்லுவாரு, எப்ப உனக்கு தகுதி வேணும்னு நினைச்சிட்டியோ அப்ப நீ அரசியலுக்கே வரக்கூடாது. இதுல உள்நோக்கத்தோட பாத்தீங்கன்னா போட்டு ஃபுல்லா டேமேஜ் பண்ணியிருப்பார். அதுக்கெல்லாம் ஒரு தகுதியே தேவையில்லடா அப்படின்றத, அதாவது அவ்வளவு வெட்ட வெளிச்சமா சொல்லுவாரான்றது மற்றவங்க சொல்லுவாங்கன்றது ஒரு டவுட்டு தான். அப்படி ஒரு நகைச்சுவை கூடிய ஆஹ் அரசியல் தாக்குதல் செய்யக்கூடிய, அதே மாதிரி ஒரு நடிப்பு வெகுளித்தனமெல்லாம் நடிச்சிருப்பாரு, ரொம்ப யதார்த்தமா நடிச்சிருப்பாரு. இப்படி வரிசைப்படுத்தினா இன்னும் நிறைய நடிகர்கள் இருக்காங்க. ஏன்னா ஒரு வீடியோ நான் சொல்லிட்டே போனேன்னா அவ்வளவு வரிசை செய்யப்பட்ட பல்வேறு நடிகர்கள் ஏ கருணாநிதி அவர்கள் இருக்காரு. ஏன்னா ரொம்ப லென்த்தா வீடியோ போட முடியாது. ஏ கருணாநிதி அவர்களுடைய நடிப்பும் அதே மாதிரி தான். உங்களுக்கு அவரை தெரியுமான்னு தெரியாது. அவர் படங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப படங்கள்ல அவர் பண்ண அந்த சீன்ஸ் மட்டும் எடுத்துப்பா, ஏ கருணாநிதி காமெடி ஆர்டிஸ்ட்னு போட்டு பாருங்க, அவரது அவ்வளோ வரும். இன்னொன்று ஹீரோவா இருந்து காமெடியனா பண்ணவர் முண்டக்கன் ராமச்சந்திரன் அப்படின்னுவாங்க, அவரும் வந்து அதே மாதிரி தான். காக்கா ராதாகிருஷ்ணன் சொல்லுவாங்க, அவரும் அப்படிதான். நீங்க காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் அப்படின்னா தேவர் மகன் படத்துல பார்க்கலாம். அப்போ படத்துல இருந்து இப்போ வரைக்கும் பழைய படத்துல காக்கா புடி அப்படி ஏதோ சொல்லுவாங்க, ஒரு காக்காவை கட்டி வச்சிருப்பாரு. அப்ப வந்து அந்த ராதாகிருஷ்ணனோட இந்த காக்கா பேர் இணைஞ்ச பிறகு காக்கா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. முண்டகன் ராமச்சந்திரனும் ஒரு ஒரு ஹீரோவா பண்ணவர். அப்படியாப்பட்ட நடிகர் அதுக்கப்புறம் வந்து நகைச்சுவையாளரா பண்ணியிருக்காரு. இப்படி பல சினிமா ஜாம்பவான்கள் வாழ்ந்த தமிழ் திரையுலகம் அப்படி மருவி வந்திருந்தாலும் அவர்களெல்லாம் இன்று வரை மறக்க முடியாத அளவுக்கு கொண்டு போயிருக்காங்க. அடுத்த வீடியோவில் வேற சினிமா பற்றிய தகவலை பேசுவோம். நன்றி.